வணக்கம், welcome to Dr P3 vlog. நான் சென்னையில் எம்எம்சியில் வந்து ரொமட்டாலஜி டிபார்ட்மெண்ட்டில் வந்து பயிற்சி மாணவராக இருந்தேன். இப்போ பயிற்சி மாணவராக இருக்கும்போது நாங்கள் லாக் புக்னு ஒன்று மெயின்டைன் பண்ணுவோம். நோயாளிகள் வியாதிகளை பற்றிலாம் மானிட்டர் பண்ணிட்டே வரணும். அப்போ எங்கள் ஹெச்ஓடி டெய்லி அதை சப்மிட் பண்ணுவோம். சப்மிட் பண்ணும்போது அவர் நாங்கள் எழுதியிருக்க ட்ரீட்மெண்ட்டை அடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து to educate the patient and to gain the confident அப்படின்னு எழுதுவார். அதாவது நோயோட தன்மையும் நோயோட பேஷண்ட்டுக்கு கான்ஃபிடென்ட்டை தான் நீங்கள் முதல்ல கொடுக்கணும், அதுதான் முதல் வைத்தியம், அப்புறம் தான் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எழுதணும்னு சொல்லுவாங்க. அப்படி நாம் இன்னைக்கு பார்க்க வந்திருக்க டாக்டர் விஜய் ஆனந்த் கேஸ்ட்ரோ சர்ஜன் அவர்கள் தன்னிட்ட வர நோயாளியிடம் நோயின் தன்மையும் அதன் விளக்கத்தையும் தெளிவாக எடுத்து சொல்லிட்டு வராரு. அவரை வந்து இன்னைக்கு நம்ம நேர்காணல் பார்க்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
வணக்கம் டாக்டர். நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்க டாபிக் என்னன்னா, வயிற்றுல மருந்து இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஊதி எடுக்கிறோம்ல, தொக்கம்னு சொல்கிறோம், அதை பற்றி தான் கேஸ்ட்ரோ சர்ஜன் டாக்டர் விஜயானந்த் அவர்கள்ட்ட வந்து இன்னைக்கு நம்ம நேர்காணல் எடுக்க வரோம். சார், அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்? அது உண்மையா?
இந்த தொக்கம் சொல்றாங்க பார்த்தீங்களா, இது வந்து என்னன்னா, அந்த என்ன பண்ணுவாங்க, உணவு குழாயில ஒரு டியூப் இன்சர்ட் பண்ணி உள்ள உறிஞ்சி இருப்பாங்க. உள்ள வந்து உள்ள ஒரு விதையோ கொட்டையோ இல்லை வந்து ஒரு மாத்திரையோ இல்லை பல்லோ இல்லை உள்ள வந்து போன், சிக்கன் போன்ஸ் எடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து எந்த அளவு உண்மைன்னு சுத்தமாக ஐடியா கிடையாதுங்க. இது வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த உணவு குழாய் வந்து நம்ம மனுஷன் சாப்பிட்ற உணவு வந்து நேராக உணவு குழாய் மூலமாக இறப்பைக்குள்ளே என்ட்ராகுது. இதில் வந்து எங்கேயுமே வந்து அடப்புலாம் எங்கேயும் கிடையாது. நம்ம நாம சாப்பிட்ற சாப்பாடு வந்து எப்போ அடைக்கும் அப்படின்னா, ஒருத்தன் பல் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வாயில பல் இல்லை அப்படின்னா சாப்பாடு முழுங்கும் போது ஏதோ அடைச்சிக்க சான்ஸ் இருக்குது. இல்லை உணவு குழாயில சுருக்கம் ஏற்பட்டிருக்கு, உணவு குழாயில கட்டி வந்திருக்கு, உணவு குழாயில அடப்பு இருக்குது அப்படின்னா வந்து உள்ள ஏதாவது அடைக்க சான்ஸ் இருக்குது. அது நம்மளா அந்த ஊதி இருக்க மூலமா அது அது எடுக்க சான்ஸே கிடையாதுங்க. அது மாதிரி.
ஓகே டாக்டர், அப்போ இதை அறிவியல் பூர்வமாக ஃபிசியலாஜிக்கலாக இதை எப்படி சார் நம்ம மக்கள்கிட்ட சொல்லணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
நம்ம பேசிக்காக வந்து நம்ம உடம்பு பற்றி அறிஞ்சிட்டா ஒரு ஐடியா வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் சரி பண்ணலாம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற உணவு வந்து நம்ம இங்கே முழுங்குறோம். இது கீழே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வாலண்டரி, நம்ம முழுங்குற தன்மை இது வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இதை தாண்டி கீழே போகிறது நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. இன்வாலண்டரியாக உள்ளே போயிட்டே இருக்கும். அந்த உணவுக்குள்ள இங்கிருந்து இந்த இடத்துல இறங்கிறதுக்கு 7 செகண்ட் கிட்ட ஆகும். நம்மளாம் அந்த உணவுக்குள்ளே முழுங்கி ஆரம்பிச்சதுலேருந்து இந்த இறப்பைக்குள்ளே என்ட்ராக 7 செகண்ட் ஆகும். நம்மளாம் போகிற பாதை வந்து ஒரு இன்வாலண்டரி ப்ராசஸ், அதாவது பார்த்தீங்கன்னா தன்னிச்சையாக நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல. இது உணவுக்குள்ளே தானாகவே அழுத்தி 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 கீழே கொண்டு போயிடும். இதில் வந்து அடப்புன்னு சொன்னால் அடப்பு எங்கேயும் வராதுங்க. அடப்பு யாருக்கு வரும் அப்படின்னா சொன்ன மாதிரி முதல்ல உணவுக்குள்ளே சுருக்கம், இல்லை வந்து பல்லு இல்லாதவங்க வந்து பெரிய அவங்க அந்த உணவுக்குள்ளே சைஸ் தகுந்த மாதிரி மெல்லாமல் முழுங்கும் போது அந்த உள்ள உணவோ இல்லை மட்டன் பீஸோ இல்லை வந்து எலும்போ இல்லை வாயில் இந்த பல்லோ ஏதோ செயற்கை பல்லு வச்சுக்கோங்க வச்சுக்கோங்களேன், பல்லு உடஞ்சி உள்ளே போகிறது மாட்டிக்க சான்ஸ் இருக்குது. அந்த மாட்டிக்க சான்ஸ் இருக்க பொருள் தான் வந்து நம்ம நார்மலாக வந்து ஹாஸ்பிட்டல் வரும்போது நம்ம எண்டோஸ்கோப் மூலமாக அதை வெளில எடுப்போம். நம்ம இது ஊதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிளைண்டாக உள்ள ஒரு குழாய் இன்சர்ட் பண்ணி அது எடுக்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல எனக்கு.
பூர்வமாக வந்து இது வந்து சாத்தியம் இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆனால் இந்த சம்பவம், இந்த தொக்கம் எடுக்கிறது சம்பவ இடத்துக்கு நான் நேரில் போய் பார்த்துருந்தேன். ஒரு 5 வயசு குழந்தைகள், வயது முதியோர்கள் அப்படின்ட்டு நான் நீண்ட நேரங்களில் ஒரு 100 பேர் கிட்ட நின்று எடுக்கிறாங்க. ஸோ இது மாதிரி இந்த வயது 5 வயசு குழந்தைகள் எடுக்கும் போது எனக்கு பார்க்கும்போது ஒரு மருத்துவராக எனக்கே ஒரு செகண்ட் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஸோ இது மாதிரி இந்த குறிப்பாக இந்த குழந்தைகளுக்கு, இந்த பெரியவர்களுக்கு இது மாதிரி குழாய் மூலமாக உறிஞ்சி எடுக்கிறது ஏதாவது தீமைகள் அந்த குழந்தைகளுக்கும் அந்த பெரியவர்களுக்கும் ஏற்படுத்துமா டாக்டர்?
இந்த குழாயை பிளைண்டாக வந்து உணவுக்குள்ள உள்ள இன்சர்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நிறைய ரிஸ்க் உண்டு. ஒன்று பார்த்தீங்கன்னா நாங்களே வந்து எண்டோஸ்கோப் பண்ணும்போது முதல்ல ஆரம்பத்தில் எண்டோஸ்கோபி, இப்போ தான் எண்டோஸ்கோபி ஃப்ளெக்சிபிள் எண்டோஸ்கோபின்னு சொல்கிறோம். எண்டோஸ்கோபி வந்து வளைவுத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கும், ஒரு பிளாஸ்டிக் டியூப் மாதிரி இருக்கும், ஃப்ளெக்சிபிள் உள்ள கண்ட்ரோல் பண்ணி வளைச்சி உள்ளே கொண்டு போயிடலாம். முதல்ல அந்த காலத்தில் டியூப் பார்த்தீங்கன்னா நேராக ஒரு குழாய் மாதிரி இருக்கும், லாங் ஸ்டீல் குழாய் மாதிரி. நேராக பேஷண்ட் திருப்பி நேராக வாயை நேராக கழுத்து நேரம் நிமித்தி விட்டு மயக்கம் வந்து கொடுத்து உள்ள குழாய் உள்ள இன்சர்ட் பண்ணும்போது இது என்ன பிரச்சனை ஆகும்னா ஒரு 15% வந்து உணவுக்குள்ள கிழிஞ்சு போக சான்ஸ் இருக்குது. உணவுக்குள்ளே இந்த சேர்ற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஃபேரிங்ஸும் உணவுக்குள்ளே சேர்ற இடத்துல அந்த சவு இருக்கும், சவு கிழிஞ்சு போயிடும். கிழிஞ்சு போய் பேஷண்ட் இறந்து போயிடுவாங்க. நிறைய பேஷண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரப்சர் ஆஃப் ஈசோஃபேகஸ், அந்த மேல் உணவுக்குள்ளே கிழியும் போது இந்த இடத்துல அவங்க வந்து என்னாச்சும் உடனே இருக்க மாட்டாங்க. கிழிஞ்சு ஒரு 2-3 நாள் கழிச்சு அந்த சீல் கசிஞ்சு உள்ள கிருமிகள் உள்ள தொற்று வந்து இல்லை லங்ஸ்க்கு இந்த நுரையீரல் பகுதியில் உள்ள எச்சி உள்ள கசிஞ்சு அவங்க இறந்து போக சான்ஸ் எல்லாம் உண்டு. பயங்கர ரிஸ்கி ப்ரொசீஜர். பிளைண்டாக ஒரு குழாயை இன்சர்ட் பண்ணுறது பயங்கர ஹை ரிஸ்க் ப்ரொசீஜர். நாங்கள் எண்டோஸ்கோப் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எல்லாமே விஷுவலைஸ் பண்ணி அந்த ஒவ்வொரு ஆர்கன்ஸையும் உள்ள கண் கூட பார்த்து அது வந்து அந்த பாதையில் உள்ள கரெக்டாக செலுத்துவோம். இந்த மூச்சு குழாய்க்குள்ளே மாறி தவறுதலாக உள்ளே போக சான்ஸ் இருக்குது, மூச்சு அடைக்கவும் சான்ஸ் இருக்குது. இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பண்ண வந்து ஒருத்தங்க கரெக்டாக பண்ண சான்ஸ் இருக்குது. ஆனால் வந்து ஒரு 10%, 5 to 10% suppose ஏதாவது தவறுதலாக உள்ளே போய் கிழிஞ்சு போச்சு, அவங்க சடனாக வந்து ஸ்ட்ரைன் பண்ணுறாங்க, பேஷண்ட் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணும்போது தட்டு விடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சமயத்தில் மாறி போச்சுன்னா இந்த உணவுக்குள்ள கிளிய சான்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து செகண்ட். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா ஒரே அந்த ஊதுக்குள்ள நிறைய பேஷண்ட்ஸ் மாறி மாறி யூஸ் பண்ணும்போது நிறைய கிருமி தொற்று வர சான்ஸ் இருக்குது. காமனாக பார்த்தீங்கன்னா ஹெச்ஐவி கிருமி தொற்று, ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் சி, இதெல்லாமே வந்து ஒரு பொருளை ஒருத்தவங்க வாயுவில் இன்சர்ட் பண்ணி திரும்பி இன்னொரு வாய்க்கு மாற்றி மாற்றி யூஸ் பண்ணும்போது அன்ஸ்டெரிலைஸ் பண்ணி ஸ்டெரிலைஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணும்போது அந்த கிருமி தொற்று வர சான்ஸ் இருக்குது. இது நாமளாம் எண்டோஸ்கோப் பண்ணும்போது ஒவ்வொரு பேஷண்ட் எண்டோஸ்கோப் பண்ணும்போதும் ஒரு 3 வைரஸ் செக் பண்ணி பார்ப்போம். Hepatitis B, HIV, hepatitis HIV virus 3 virus check பண்ணி பார்த்துட்டு வைரஸ் நெகட்டிவான பேஷண்ட்ஸ் மட்டும் தான் நான் எண்டோஸ்கோப் முதல்ல இனிஷியலாக பண்ணுவோம். பாசிட்டிவ் பேஷண்ட்ஸ் எண்டோஸ்கோப் பண்ணுவோம். எப்போ பண்ணுவோம் அப்படின்னா கடைசி பேஷண்ட்டை வச்சுப்போம். வச்சுட்டு அந்த பேஷண்ட் யூஸ் பண்ண எண்டோஸ்கோப்பியை சைரெக்ஸ் சொல்யூஷனில் அட்லீஸ்ட் 40 மினிட்ஸாக ஊற வச்சு மிஷின் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி உள்ளே ஃபுல்லாக வேக்கம் போட்டு உள்ளே வந்து உள்ளே எந்த எச்சி இதோ இல்லை ஒரு பேஷண்ட் செக்ரேஷன்ஸ் எதுவுமே இல்லாமல் ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் பேஷண்ட் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து இது மாதிரி பிளைண்டாக வந்து அடுத்தடுத்த பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஒரு இடைவெளி இல்லாமல் ஒரு ஒரு க்ளீன் பண்ணாமல் ஸ்டெரிலைஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுறப்ப நிறைய கிருமி தொற்று வரும். அது அப்போதைக்கு பாதிப்பு தெரியாது. பேஷண்ட் வந்து உள்ளே போட்டு பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் 4 மாதம் கழிச்சு ஹெச்ஐவி வைரஸ் பாசிட்டிவ் ஆக சான்ஸ் இருக்குது, ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் பாசிட்டிவ் ஆக சான்ஸ் இருக்குது, ஹெப்படைட்டிஸ் சி வைரஸ் பாசிட்டிவ் ஆக சான்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா க்யூர் பண்ண முடியாத வியாதிகள் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது பிற்காலத்தில் பெரிய பிரச்சனையாக மாறும். அப்போ நீங்கள் வந்து ஹெச்ஐவி எய்ட்ஸ் வந்தாலோ இல்லை ஹெப்படைட்டிஸ் பி வந்தாலோ ஹெப்படைட்டிஸ் சி வந்தாலோ லிவர் பிரச்சனை வந்தாலோ வந்து அது சமாளிக்க முடியாமல் போயிடும் உங்களுக்கு.
மக்கள் வந்து வயிறு உபாதை, சரியாக சாப்பிட முடியல, இது மாதிரி காரணத்துக்காக இது மாதிரி நாங்கள் வயிற்றுல ஊதி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊதி எடுத்ததுக்கப்புறம் அவங்க வந்து நல்லா இருக்கிறதாகவும் தான் இன்னமும் மெருகேறின மாதிரி உணர்றதாகவும் சொல்கிறாங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன டாக்டர்? அறிவியல்பூர்வமாக இது என்ன?
இந்த உணவு பார்த்தீங்கன்னா நம்மளே பேஷண்ட்ஸ் கிட்ட இங்கே ஹாஸ்பிட்டல் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேஷண்ட்டை ஒரு நல்லா பேசி அவங்கள பேசிக்காக 90% வயிறு பிரச்சனை காரணமே வந்து ஃபங்க்ஷனல் டிசார்டர்ஸ்னு சொல்லுவாங்க. ஃபங்க்ஷனல் டிசார்டர்ஸ்னால் ஒன்றும் வியாதி ஒன்றும் இருக்காது. அவங்க பேசிக்காக பார்த்தீங்கன்னா இந்த எப்படி சாப்பிடணும் அந்த ஒன்று முறை மக்கள் வந்து மறந்து போயிடுறாங்க, தெரியாமல் விட்டுறாங்க. என்னன்னா நல்லா மென்று சாப்பிட்றது, மெல்லாமல் சாப்பிட்றதுனால வயிற்றுல ஆசிட் லெவல் நிறைய வருது, வயிறு புதுசாக வர்றது காமன் தான். யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா ஊதி இருக்கும்போது நான் கேள்விப்படன்னு நான் சொல்கிறேன், நான் தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், ஊதி எடுத்துட்டு உள்ளே வந்து ஒரு ஒரு பொருளை காமிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா உள்ளே அடைச்சிட்டு இருக்கு, இதான் பிளாக்குன்னு காரணம் வச்சுட்டு அவங்க மைண்ட் லெவலில் வந்து சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. இது பேர் தான் பிளாசிபோன்னு சொல்லுவோம், பிளாசிபோ எஃபெக்ட்னு சொல்லுவோம். பிளாசிபோ எஃபெக்ட்னா என்னதுன்னா உள்ள ஒரு வியாதி இருக்காது, ஆனால் மனசு வந்து உள் மனசு வந்து உள்ள வியாதின்னு சொல்லி மனசுல வந்து ஒரு மைண்டில் ஃபீலிங் வந்துட்டே இருக்கும். அந்த கட் ஃபீலிங் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு எவிடன்ஸ் காமிச்சு அவங்ககிட்ட இது இல்லைன்னு சொல்லி காமிச்சிட்டோம் அப்படின்னா மைண்ட் சாட்டிஸ்ஃபை ஆயிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பேஷண்ட் வயிற்றுல வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் இருக்காது, அங்கே பேஷண்ட் ஸ்கேம்னு சொல்லுவாங்க. ஸ்கேம் நாங்களே ஸ்கேன் காமிச்சு விடுவோம், பேஷண்ட் ஸ்கேன் கேட்பாங்க, எழுதி கொடுத்துருவோம். ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் பேஷண்ட் பாதி வலி சரியாயிடும். எனக்கே பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல 10 வயசுல அடிக்கடி ஹெட்டேக் வந்துட்டே இருந்துச்சு. டாக்டர் 10 டாக்டர் காமிச்சோம், சரியாகவே இல்லை. ஒரு டாக்டர் காமிச்சோம், மண்டையில் ஸ்கேன் பண்ணாங்க, மூளையில் அந்த ஸ்கல்ல பிரெயினில் ஒன்றும் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் ஹெட்டேக்கு சரியாயிடுச்சு எனக்கு. அது மாதிரி வந்து இந்த எஃபெக்ட் பேர் பிளாசிபோ எஃபெக்ட்னு சொல்லுவோம். இந்த பிளாசிபோ எஃபெக்ட் வந்து பெரிய ஃபேக்டர் ஆக்சுவலாக பேஷண்ட்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு வியாதி வருது அப்படின்னா அந்த மைண்ட் லெவலில் அவங்கள வந்து சைக்காலஜிக்கலாக அவங்கள வந்து கொஞ்சம் பூஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்க. செகண்ட் வந்து அந்த ஊதி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஒரு திரவம் தருவாங்க, அது வந்து சாப்பாடு ஜீரணம் பண்ணக்கூடிய என்சைம்ஸ் தருவாங்க. அது குடிச்சதுக்கப்புறம் வயிற்றுல கேஸ் அப்சர்வ் ஆச்சுன்னா வயிறு கொஞ்சம் பெட்டர் ஃபீலிங் வரும் உங்களுக்கு. ஸோ ரெண்டு ஃபீலிங்னால பெட்டராக ஃபீல். ஒன்று பிளசிபோ எஃபெக்ட், செகண்ட் வந்து அந்த யூஸ் பண்ணக்கூடிய அந்த திரவம், அதாவது அந்த ரசாயன திரவம், அது வந்து எதுனா நம்ம சாப்பாடு ஜீரணம் பண்ணுற என்சைம்ஸும் ப்ளஸ் கூட வந்து அது கூட கலந்த கேஸ், வயிறு உப்புசத்தை கேஸ் அப்சர்வ் பண்ணக்கூடிய லிக்விட்ஸ் எல்லாம் குடிச்சோம் அப்படின்னா வயிறு உப்புசம் கொஞ்சம் குறையும். அப்போ அவங்க பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்க.
டாக்டர், நான் அந்த சம்பவ இடத்துல நிறையா நோயாளிகிட்ட நான் அந்த வந்திருந்தவங்கள்ட்டலாம் பேசியிருந்தேன். இதை பற்றி ஒரு கான்ட்ரவர்சி நான் அப்பயே கிரியேட் பண்ணி பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம எவ்வளோதான் சயின்டிஃபிக்காக சொன்னாலும் மக்கள் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, அது உள்ளுக்குள்ள இருக்கிற கட்டி வந்து ஸ்கேனில் தெரியாது, அது வயிற்றுக்குள்ளேயே முளைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். அதை பற்றி அறிவியல் பூர்வமாக உங்கள் கருத்துங்க டாக்டர்.
வருது அப்படின்னா ஒன்று பேஷண்ட்ஸ்க்கு வந்து ப்ராப்பராக சொல்லி புரிய வைக்க முடியாமல், எங்களால் புரிய வைக்க முடியாமல் போயிடலாம். சமயத்தில் வந்து நிறைய வேலைப்பளு ஜாஸ்தியாக இருக்கும்போதோ அவங்கள்ட்ட ஃபுல்லாக சொல்ல முடியாமல் போகும்போது பேஷண்ட்ஸ் வந்து மைண்ட் லெவலில் சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க. செகண்ட் வந்து ஒரு உணவு குழாயில் ஏதாவது அடப்பு வருது, கட்டி வருது அப்படின்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் ஒரே ட்ரீட்மெண்ட் தான். பேஷண்ட் பேசிக்காக வந்து உணவு குழாயில் அடைக்குது, இல்லை சாப்பாடு வந்து போகும்போது முழுங்க சிரமமாக இருக்குது அப்படின்னா நம்ம எண்டோஸ்கோப் பண்ணுறது மட்டும்தான் ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட். முதல் டயக்னோஸ்டிக் டெஸ்ட். அது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எண்டோஸ்கோபி இல்லாதப்ப மாவு கரைசலை குடிச்சு எக்ஸ்ரே எடுத்து இந்த உணவுக்குள்ள சுருக்கம் எங்கேயும் ஆயிருக்கான்னு செக் பண்ணி உணவுக்குள்ள கட்டி கட்டி வருதான்னு செக் பண்ணுறதுக்கான ஒரு பேரியம் சொல்லுன்னு சொல்லுவோம். டெஸ்ட்லாம் முதல்ல இருந்துச்சு. இப்போ எல்லாம் வந்து பண்ணாலும் அதை விட வந்து அட்வான்ஸ் டெஸ்ட் வந்துச்சு, எண்டோஸ்கோபி. எண்டோஸ்கோபிலாம் வந்து அவ்வளோ ஒன்றும் விலை ஜாஸ்தி கிடையாது. மக்கள் நினைக்கிற மாதிரி எண்டோஸ்கோப் போனால் எண்டோஸ்கோபி வந்து ரொம்ப செலவாகும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எண்டோஸ்கோபி எல்லாம் குறைஞ்சி போச்சு உங்களுக்கு. செகண்ட், எண்டோஸ்கோப்பியும் வந்து அவ்வளோ சிரமமான ப்ரொசீஜர் கிடையாது. கொஞ்சம் ஈஸியாக பண்ணிடலாம். வாயில் ஒரு ஸ்ப்ரே அடிச்சு உள்ள உணவு குழாயில் உள்ள ஒரு ஃப்ளெக்சிபிளாக குழாய் இன்சர்ட் பண்ணி வயிற்று உணவு குழாய் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் கூட இரைப்பையோட மேல் பகுதி, கீழ்ப்பகுதி, அடிப்பகுதியும் பார்த்து குடலோட ஆரம்ப பகுதியும் பார்த்துருவோம் எண்டோஸ்கோப்பியில். இதில் ஏதாவது கட்டி கட்டி தெரியுது, அல்சர் தெரியுது அப்படின்னா இதில் பயோப்சி எடுத்து பார்க்கலாம். இல்லை வந்து கட்டி உள்ள உணவு குழாய் அடைச்சிட்டு இருக்கு அப்படின்னா அந்த கட்டி பயோப்சி எடுத்துட்டு உணவு குழாயில் சப்போஸ் பிளாக் இருக்குது, அது கேன்சராக புற்றுநோயாக இருக்க சான்ஸ் இருக்குது அப்படின்னா சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் பண்ணி பார்க்கலாம். பண்ணி பார்த்து கட்டியோட எக்ஸ்டென்ட் பார்த்துட்டு அந்த ஏஜை பொறுத்து அவங்களோட எப்படி ஃபிட்னஸ் பொறுத்து ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணலாம் டிசைட் பண்ணிக்கலாம்.
அப்புறம் டாக்டர், இந்த கேள்வி நானே கேட்கக்கூடாது ஒரு டாக்டராக இருந்துட்டு. இது வந்து மக்கள் வந்து அலோபதி மருத்துவர் வரோம், அவங்க இந்த நோயை பற்றி தெளிவாக எங்களுக்கு சொல்கிறது இல்லை, இந்த எண்டோஸ்கோபி காஸ்ட் அதிகமாக இருக்குது, இதெல்லாம் கருத்துக்களெல்லாம் அவங்க வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இது மாதிரி மூட நம்பிக்கைகளுக்கெல்லாம் அவங்க நாங்கள் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் போனால் ஒரு 100 ரூபாய் ஒரு 10 நிமிஷத்தில் எடுத்துடுறாங்க, எனக்கு சரியாகுது அப்படின்னு இது மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்ன டாக்டர்?
பொதுவாக பேஷண்ட்ஸ் வந்து குடல் டாக்டர் பார்க்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ திருச்சியில் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து குடல் டாக்டர் ஃபீஸ் கம்மி திருச்சி தான். ஒரு கன்சல்டேஷன் ஃபீஸ் வந்து 200-300 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. பெருசாலாம் ஒன்றும் சார்ஜ் பண்ணுறது கிடையாது. மக்கள் வந்து மைண்டில் வந்து அவங்களே ஒரு ஐடியா ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க, குடல் டாக்டர் போனால் செலவாகும் அப்படிலாம் கிடையாது. திருச்சி வந்து அவ்வளோ பெரிய ஜாஸ்தி செலவான சிட்டி கிடையாது. எல்லாமே வந்து அவங்க லிமிட்ல எல்லாம் செலவு பண்ணக்கூடிய வகையில் தான் டாக்டர்ஸ்லாம் கன்சல்ட் பண்ணுறாங்க. டவுட் நேராக கேட்டுக்கலாம். எல்லா டாக்டருமே இங்கே திருச்சியில் டாக்டர் எல்லாமே வந்து ஒரு எல்லாமே நேரடியாக பதில் சொல்லக்கூடிய டாக்டர்ஸ் எல்லாமே. நீங்கள் ஏதாவது கேட்டிங்கன்னா டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ண டாக்டர்ஸ் இங்கே இருக்காங்க. கூட வந்து எண்டோஸ்கோபி ப்ரொசீஜர் வந்து அவ்வளோ ஒன்றும் செலவு கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி எண்டோஸ்கோபி வந்து செலவு முதல்ல அதிகம் முதல்ல இருந்துச்சு. இப்போ எண்டோஸ்கோபி நிறைய பண்ண பண்ண வந்து செலவு கம்மியாயிட்டு இருக்கு. எண்டோஸ்கோப் பண்ணுற செலவு வந்து ஒரு ஆவரேஜ் எண்டோஸ்கோப் பண்ணால் ஒரு 2000 ரூபாய் எண்டோஸ்கோபி ஆகும் உங்களுக்கு. ஸோ பயாப்சி எடுத்தால் எக்ஸ்ட்ரா வந்து 350 ரூபா கிட்ட ஆவரேஜாக இந்த செலவு இப்போ இப்படி தான் ஆயிட்டு இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து ஒரு செக் பண்ணி பார்த்துட்டோம், கண் கூட பார்த்துட்டோம் அப்படின்னா ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுன்னா நீங்களும் வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிடும். ஒன்றும் மைண்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு நல்ல ஃபீலிங், ஒரு பயம் வராது உங்களுக்கு. மேலும் வந்து ஒரு ஒரு புத்துநோய் கட்டி வருது அப்படின்னா ஆரம்ப கட்டத்திலே செக் பண்ணிட்டோம் அப்படின்னா அது இயர்லியே சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தி. புற்றுநோய் வந்தாலே மக்கள் சரி பண்ண முடியாது, இறந்துருவாங்க அப்படின்னு சொல்றதுதான் தப்பான ஒரு கான்செப்ட். அது நான் நிறைய வந்து அவேர்னஸ் ரெடி பண்ணிக்கேன். இது புற்றுநோய் வந்து ஆரம்ப கட்டத்தை கண்டறிஞ்சு அப்படின்னா ஃபுல்லாகவே குணப்படுத்திடலாம், 100% குணப்படுத்திடலாம். சான்ஸ் ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்துருச்சு. எல்லாம் சர்ஜரி மூலமாவோ கீமோதெரப்பி மூலமாவோ கரண்ட் தெரப்பி மூலமாவோ சரி பண்ணக்கூடிய சான்ஸ் எல்லாம் உண்டு. மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். குடல் டாக்டர் வந்து திருச்சியில் ஈஸிலி அப்ரோச்சபிள். டாக்டர் ஈஸியாக உடனே அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உடனே பார்த்துக்கலாம். செகண்ட் வந்து எண்டோஸ்கோபி வந்து அவ்வளோ ஒன்றும் எக்ஸ்பென்சிவ் கிடையாது. இப்போ டாக்டர்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து எல்லா டவுட்ஸும் கிளியர் பண்ண டாக்டர்ஸ் தான் இப்போ இருக்காங்க திருச்சியில். ஸோ எந்த பயமும் இல்லாமல் குடல் டாக்டர் பார்க்க வரலாம் நீங்கள்.
டாக்டர், இறுதியாக டாக்டர், இந்த ஊதி எடுக்கிற பற்றி நீங்கள் உங்கள் மூலமாக மருத்துவருக்கு மக்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்து எதாக இருந்தால் இறுதியாக சொல்லிடுங்க.
அந்த ஊதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு என் மைண்டில் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா மக்கள் ஓரளவு பண்ணி எடுத்துட்டு மக்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. இது சமயத்தில் எனக்கு சந்தோஷமாக கூட சமயத்தில் இருக்கும். ஏன்னா மக்கள் வந்து நல்ல ஃபீலிங் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் ஹாஸ்பிட்டல் பேஷண்ட் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேஷண்ட் வந்து பார்க்குறாங்க, கன்சல்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு நல்ல ஹாப்பியாக போகிறாங்கன்னா எனக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஊதி எடுக்கிறது பார்த்தீங்கன்னா பேஷண்ட் நல்லா ஃபீல் பண்ணுறதுக்கு காரணம் சொன்ன ரெண்டு விஷயம் தான். ஒன்று வந்து ஊதி எடுத்து உள்ள காமிச்சிடுறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு 90% பேஷண்ட்ஸ் வந்து ஒன்றும் இருக்காது. சாதாரண வயிற்றுல உப்புசம், கேஸ் உப்புசம், அதுக்கு சாதாரண டாக்டர் பார்த்து மாத்திரையை போட்டால் சரியாயிடும். இல்லை அப்படின்னா அவங்களே உணவு பழக்கத்தை மாற்றிடணும். உணவு பழக்கம் எப்படி மாற்றணும்னு சொன்னால் சிம்பிளாக வந்து வாயில சாப்பாடு மென்று சாப்பிடணும். சிம்பிளாக ஒரே சின்ன விஷயம் மக்கள் வந்து பண்ணுறது இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா வேக வேகமாக சாப்பிட்டு ஓடுறது, காலை சாப்பாடு வந்து கடமைக்கு சாப்பிட்டு ஓடுறது, சாப்பிட்றப்ப ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது. ஸோ டிவி நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னா சிம்பிளாக வாயில பல் வந்து வாயில பல்லும் வாயில எச்சியும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஜீரணம் பண்ண ஹெல்ப் பண்ணுது. இல்லை அட்லீஸ்ட் 10 வாட்டி வாயில சூ பண்ணணும். சூ மெல்லிட்டு முழுங்கும் போது ஒரு 7 செகண்ட்ஸ் கேப் பண்ணணும். ஃபுட் வந்து இறப்பை உள்ள என்ட்ரு ஆகட்டும். ஸோ நெக்ஸ்ட் அப்புறம் தான் சாப்பாட்டை மென்று நெக்ஸ்ட் சாப்பாடை வாயில வைக்கணும். சாப்பாடு நான் ஃபுல்லாக மைண்டில் திங்க் பண்ணி சாப்பிட்றப்ப வந்து வாயில எச்சி வரும். நீங்கள் திங்க் பண்ணும்போது சாப்பாடு வாயில எச்சி வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, சாப்பாடை முழுங்கும் போது அப்படியே வாயில வச்சு முழுங்கும் போது எச்சி வரல அப்படின்னா தண்ணியை ஊற்றி ஊற்றி முழுங்குறீங்க. அப்போ என்ன ஒன்றா வாயில சாப்பாடு ஜீரணம் பண்ணுற என்சைம்ஸ் வந்து சலைவாலே இருக்குது, எச்சியிலே இருக்குது. எச்சியில வந்து லைப்பேஸ், அமைலேஸ் எல்லா திரவமும் வாயில சாப்பாடு ஜீரணம் என்சைம்ஸ் வாயிலே உற்பத்தி ஆகுது. அது மக்கள் யாரும் யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா ஃபுட்டில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து திங்க் பண்ணி சாப்பிட்றது இல்லை. நம்ம எப்படி ஒரு வேலையை பார்த்தோம் அப்படின்னா ஒரு வேலையை எப்படியே பண்ணோம் அப்படின்னா அது மாதிரி சாப்பிட்றதும் பெரிய வேலை. இதுக்குள்ளே கஷ்டமான வேலை சாப்பிட்ற வேலை தான். நீங்கள் திங்க் பண்ணி நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் கடைசியாக சாப்பிட தான் காசு சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க. அந்த காசு சம்பாதிச்ச காசு சாப்பாடு கூட டைம் இல்லை அப்படின்னா சம்பாதிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது இல்லை. ஸோ நல்லா டேஸ்ட் பண்ணி மென்று சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட் திங். செகண்ட் வந்து முழுங்கும் போது முழுங்கிட்டு ஒரு கேப் விட்டு நெக்ஸ்ட் சாப்பாடு வாயில் வைங்க. அரை வேர் மட்டும் சாப்பிட்டு அரை வேர் காலியாக வச்சுக்கோங்க. டேஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. சாப்பிட்றப்ப எந்த தாட்டும் இல்லாமல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, ஃபோன் பார்க்குறது, இல்லை ஏதாவது வேலையை முடிச்சுட்டு சைடில் இந்த கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணிட்டு சாப்பிட்றது, இல்லை வந்து சாப்பிட்றது முக்கியமான வேலை கிடையாது, அந்த கேப்பில் ஃபிட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு திங்க் பண்ணாமல் சாப்பாடை வந்து ஒரு மெயின் வேலையை நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுல பிரச்சனையே வராது உங்களுக்கு. டாக்டரை பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நீ என்கிட்ட வர தேவையில்லை, நீ ஊதி வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. டேஸ்ட் பண்ணி மென்று சாப்பிடுங்க.
நல்லா சந்தோஷமா இருங்க.
இறுதியாக டாக்டர், இப்போ கூட உங்கள் பிஸி ஷெடியூலில் தேட்டர்லேருந்து உடனே வந்தீங்க. எங்கள் நேயர்களுக்கு நீங்கள் பதில் அளித்ததுக்கு மிக்க நன்றி டாக்டர். வணக்கம்.
நன்றி.
பண்ணி.
நன்றி.
சொல்லலாம்.